தற்போதைய செய்தி, திருப்பூரில் திருமணமான 10 மாதத்தில் வரதட்சணை கொடுமையால் பெண் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு அரங்கேறி இருக்கிறது. திருமணத்தின் போது 120 சவரன் நகை போடப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய நிலையில் மன உளைச்சலில் இருந்த பெண் வீட்டில் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் பாலாஜி இணைந்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். பாலாஜி, ரித்தன்யாவை தொடர்ந்து மேலும் ஒரு பெண் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். என்ன நடந்தது, விவரம் என்ன?
காயத்ரி, அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் பல நூறு பவுன் வரதட்சணையாக கொடுக்கப்பட்டு பல லட்சங்கள் கொடுக்கப்பட்ட நிலையில் வரதட்சணை கொடுமை தாங்காமல் rithanya என்ற பெண் தற்கொலை செய்து கொண்டு உயிரிழந்த நிலையில் தற்பொழுது மேலும் ஒரு பெண்ணும் இதே போன்று பல நூறு பவுன் மற்றும் ஏராளமான பணம் கொடுக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவமானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. திருப்பூர் தாராபுரம் சாலை பிரெண்ட்ஸ் கார்டன் பகுதியைச் சேர்ந்த சுகந்தி என்பவரது மகள் பிரீத்தியை ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த சதீஸ்வர் என்பவருக்கு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி திருமணம் செய்து கொடுத்திருக்கின்றனர். பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட இந்த திருமணத்தின் பொழுது 120 சவரன் நகையானது பெண்ணிற்கு, மணமகளுக்கு மற்றும் மணமகனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது 25 லட்சம் ரூபாய் ரொக்க பணம், மேலும் 38 லட்சம் ரூபாய் மதிப்பிலான இன்னோவா கார் உள்ளிட்டவைகள் வரதட்சணையாக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தொடர்ந்து பணம் குறித்தே சதீஸ்வர் மற்றும் அவரது குடும்பத்தினர் தொடர்ந்து பிரீத்தியிடம் கேட்டு வந்ததாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது பிரீத்திக்கு பூர்வீக சொத்தின் அடிப்படையில் 50 லட்சம் ரூபாய் பணமானது வரவேண்டியதை அறிந்த சதீஸ்வர் குடும்பத்தினர் அந்த பணத்தை கேட்டு கடுமையான தொல்லைகள் கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து பணம் குறித்தே பேசியதால் மன உளைச்சலில் இருந்து வந்த பிரீத்தி 10 மாதங்களில் வீட்டை விட்டு வெளியேறி கடந்த ஒரு மாதமாக திருப்பூரில் இருக்கக்கூடிய தனது தாய் வீட்டில் குடியேறி இருக்கிறார். அங்கு தொடர்ந்து மன உளைச்சலில் இருந்த பிரீத்தியிடம் பேசிய அவரது கணவர் உள்ளிட்டோர் பணம் மட்டுமே பிரதானம் என்ற ரீதியில் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சல் தாங்காத பிரீத்தி நேற்று மாலை தாய் வீட்டில் இல்லாத சமயத்தில் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் தொடர்பாக நல்லூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு வரக்கூடிய சூழ்நிலையில் 10 மாதத்தில் பெண் உயிரிழந்திருக்கக்கூடிய சூழ்நிலை காரணமாக தற்பொழுது RTO விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இந்த உடலானது, அதாவது பிரீத்தியின் உடல் தற்பொழுது திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடற்கூராய்வு சோதனைகள் முடிவடைந்து உறவினர்களிடம் வழங்கப்பட இருந்த நிலையில் அங்கு வந்திருந்த திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரனை முற்றுகையிட்டு உடனடியாக இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேலும் அதாவது கணவரின் உறவினர்கள் மற்றும் கணவரின் பெற்றோர் உள்ளிட்டவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெண்ணின் உறவினர்கள் மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரனை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், ஆர்டிஓ விசாரணையின் அடிப்படையில் வழக்குகளில் மாற்றம் செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல் ஆணையர் உறுதியளித்ததை தொடர்ந்து தற்பொழுது தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்ட உறவினர்கள் உடலை பெற மறுத்து தொடர்ந்து அங்கேயே காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது நிலவி வருகிறது. பல நூறு பவுன் கொடுத்து வரதட்சணையாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கொங்கு மண்டலத்தில் இது போன்ற வரதட்சணை கொடுமை மற்றும் உயிரிழப்பு சம்பவங்கள் அதிகரித்து வருவது இந்த பகுதியில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. காயத்ரி.